ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு அன்பாக்சிங் வீடியோ என்னோடய நேமுக்காக. எங்கள் ஊரில் வந்து தீபா சில்க்ஸ் ஓப்பன் பண்ணி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் வந்து தீபான்ற பேருக்கு எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதனால் நானும் போயிருந்தேன். அந்த இதுக்கு தீபா சில்க்ஸ்க்கு வந்து நான் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போனேன். சரி, அப்படியே ட்ரெஸ் எல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு என்ன கிஃப்ட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு? வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்னதாக ஹாட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கடையை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். டெவலப் ஆயிடுச்சு நினச்ச மாதிரி. ஹாட் பாக்ஸ் தான்
திறந்து பார்க்கலாம்.
அழகாக இருக்குது. இதை வந்து நிறைய பேர் என்ன கொடுத்தாங்க என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அதுக்காக தான் சின்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். பாருங்கள், அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற யாருக்கெல்லாம் தீபான்ற நேம் இருக்குன்ட்டு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேவா? அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. இனிமேல் என்னென்னா, என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் டெய்லியும் லைவ் வரதில்லை, ஏன்னா லைவ் வரதுக்கான டைமும் என்கிட்ட இல்லை, நிறைய ஒர்க் இருக்கிறதுனால. தீபாவளி முடிஞ்ச உடனேயே வந்து கொஞ்சம் லாங் வீடியோவும் லைவுமே வந்து கரெக்டாக போடுவேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, சரிங்களா? என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், ஓகேவா? Okay, take care, bye.